அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆலயங்களை கனவில் கண்டால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆலயத்தை கனவில் கண்டால் இறைவனின் அருளால் விரைவில் எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். ஆலயத்திற்குள் போக முடியாமல் கூட்டத்தில் மாட்டிக்கொள்வது போல கனவு வந்தால் எதிர்பார்க்காத பிரச்சனையில் சிக்கிக்கொண்டு அவதிப்படுவீர்கள். உங்களின் வளர்ச்சியை தடுக்க சிலர் முயற்சிக்கிறார்கள் என்பதையும் உணர்த்தும். ஆலயத்தில் நாம் தனியாக இருந்து கதவு மூடப்பட்டது போல் கனவு காண்டால் தொழிலில் தேக்க நிலைகள் ஏற்படும். ஆலயத்தின் தலைவாசலை நாம் திறந்து உள்ளே போவது போல கனவு வந்தால் புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி அடைவீர்கள். இறைவனுக்கு மாலை போடுவது போல கனவு வந்தால் லாபகரமான செயலில் ஈடுபடுவீர்கள். நல்ல வளர்ச்சியையும் அடைவீர்கள். பல பாக்கியங்களை பெற்று சுகமாக வாழ்வீர்கள். இறைவனை கனவில் கண்டால் பிரச்சனைகள் விலகும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். திருமண தடை விலகி நல்ல வரன் அமையும். உங்களை தோற்கடிக்க யாராலும் முடியாது. ஒரு கோபுரத்தை கனவில் கண்டால் இனிமேல் நீங்கள் உயர்ந்த கொள்கையை கடைபிடிக்கப் போகிறீர்கள். அதன் மூலம் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையப் போகிறீர்கள் என்றும் பொருள். கோயில் கோபுரம் கனவில் வந்தால் பாவங்கள் நீங்கிவிட்டது என்பதையும் குறிக்கும். கோவில் பிரசாதத்தை பெற்றுக்கொள்வது போல் கனவு கண்டால் சிலரால் கவலைகள் ஏற்படும் என்பதை குறிக்கிறது. தெப்பத்தை கனவில் கண்டால் எடுக்கும் முயற்சிகள் கைகூடும். தெய்வத்துடன் பேசுவது போல கனவு காண்பது சுபம். நன்மை விரைவில் இல்லம் தேடி வரும் என்பதை குறிக்கிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்கள் சேனலை வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.